என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டுப்பார். அடடடடா, டெய்லி இந்த வாசலை கூட்டி கூட்டி பெருக்கிறதே வேலையா போச்சு. இந்த காத்து அடிச்சு அடிச்சு இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டாந்து வாசல்லே சேர்த்துறது. டெய்லி க்ளீன் பண்றதா இருக்கு. க்ளீனா வச்சிருந்தா தானே வீடு சுத்தமா இருக்கும். சரி, இது நம்ம வேலை தானே. என்னடி மாலா, வந்து ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள சுந்தரி உனக்கு இவ்வளவு வேலை வச்சுட்டாளா? எப்ப பார்த்தாலும் வாசலே கூட்டிட்டு இருக்கிற, என்ன சுத்தமா இருக்கிறதுனா அவ்வளவு ரொம்ப பிடிக்குமா என்ன உனக்கு? வாங்க டி, வாங்க வாங்க. எங்கடா உங்களை இத்தனை நாள் ஆளை காணோம்னு பார்த்துட்டு இருந்தேன், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஏய், உன் பாட்டு சத்தம் கேட்டு தாண்டி நான் வந்தேன். சரி, ஏதோ மாலா செஞ்சிட்டு இருக்காளே, மாலாவை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, நீ ஏன் உன் மாமியால எப்படி இருக்கிறீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன பண்ற அந்த சுந்தரி? கூப்பிட அவளை பார்க்கலாம். அத்தை அத்தை, உங்களை பார்த்து ஒரு வாரம் ஆச்சா பட்டு மாமிக்கு. உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அத்தை, உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க கொஞ்சம் வெளியே வரீங்களா? தா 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 வந்துட்ட மாலா, ஏன் அப்படி கத்துற? பட்டு என்ன நம்மளுக்கு புதுசா? தா வர வர இரு, வந்து அவளை பாக்குறேன். ஏண்டி பட்டு எங்கடி போன? ஒரு வாரமா உன்னை காணோம், நானும் இப்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீ இல்லாம எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு போ. அட இரு பட்டு, தான் வந்துகிட்டே இருக்கல, கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ண. காலைல சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு தான் பரப்ப போ நீ. அதுவா சுந்தரி, என் புள்ள வீட்டுக்கு போயிருந்தேன், ஏதோ வீட்டுல பிரச்சனையா, என்ன கூப்பிட்டாங்க அதை தீர்த்து வைக்கிறதுக்கு. சரின்னு ஒரு வாரம் போய் பிள்ளை பேரம்பேத்தியோட இருந்துட்டு வரலான்னு போயிட்டு வந்தேன். அதான் உங்களை பார்த்து ஒரு வாரம் ஆச்சா, அப்படியே என்ன மாமியா மருமகளும் பண்றீங்க அப்படின்னு எட்டி பார்க்கலான்ட்டு வந்தேன். என்னது உன்ன பிரச்சனை தீர்க்கறதுக்கு உன் புள்ள வீட்டுல கூப்பிட்டுருந்தாங்களா? ஏண்டி ஏண்டி நம்புற மாதிரி சொல்லு. நீ போனாலே அங்க நீ பிரச்சனை பண்ணிட்டு தான் வருவ. நீ எப்படி பிரச்சனை தீர்க்க போன? இது வந்து உனக்கே ஓவரா தெரியல. என்ன பண்ணிட்டு வந்த உன் புள்ள குடும்பத்தை? சரி சரி விடு விடு, உன் மருமக முன்னாடி என்ன ரொம்ப புகழாத, அதை அப்புறம் பேசிக்கலாம். சரி, என்ன உன் மருமக நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், க்ளீன் க்ளீன் க்ளீன்னு ஒரே க்ளீனா பண்ணிட்டு இருக்கறா. என்ன இவளுக்கு ரொம்ப வேலை வச்சு பழி வாங்குறியா என்ன? ஏண்டி நீ வந்ததும் வேலைய ஆரம்பிச்சிட்ட பாத்தியா? நானே என் மருமகளும் ஒத்துமையா தான் இருக்கிறோம். உன் ஆதர புத்தியை வந்து இப்ப எங்க நடுவுல காமிக்கிற பாத்தியா? இப்ப சுத்தமா வச்சிருந்தா என்னடி பட்டு பிரச்சனை? அவளுக்கும் சுத்தமா இருக்கிறதும் பிடிக்கும், எனக்கும் சுத்தமா இருக்கிறதும் பிடிக்கும். இதுல நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறோம். நான் வீட்டையெல்லாம் கிளீனா வச்சுக்கிறேன், அவ சுத்தியும் கார்டனு வாசல் எல்லாமே பெருக்கி நீட்டா வச்சுக்கிறா. இதுல போய் என்ன பட்டு தப்பு இருக்கு? இதை வச்சுக்கிட்டே எங்களுக்குள்ள சண்டை மூட்டுலான்னு பிளான் பண்ணாத, சரியா? இங்க பாரு, நான் கம்முன்னு இருந்தாலும் இந்த சுந்தரியை எனக்கு பாயிண்ட் பாயிண்டா எடுத்து கொடுத்துறா. அது எப்படி மாமியார் மருமகளும் ஒண்ணா இருந்தா நான் பக்கத்துல எப்படி குடியிருக்கிறது? எப்பயாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்திட்டே இருந்தா தானே நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். இரு இரு இரு, உங்களுக்குள்ள எப்படி ஒரு சண்டை மூட்டி விடுறேன்னு பாரு. பாருமாலா, அவ வந்ததும் வேலைய ஆரம்பிச்சுட்டா அந்த பட்டு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. அவ வந்து ஏதாவது இந்த பட்டு மாமி குடசல் விட்டா அப்படின்னா எதையும் கண்டுக்காத, சரியா? அவ கொஞ்சம் வில்லங்கமான ஆளுதான், கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோ, சரியா? சரிங்க அத்தை, நீங்க சொன்னீங்கன்னா அது கரெக்டா இருக்குங்க அத்தை. நான் பட்டு மாமி கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கிறேன். அவங்க கிட்ட லிமிட்டா நான் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க அத்தை. இனிமேல நம்மள யாராலையுமே பிரிக்க முடியாது. நம்ம இதே மாதிரி ஒத்துமையா இருக்கலாம். இருந்தோம்னா நம்ம குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க அத்தை. ஓஹோ இது சரியில்லையே. ஒரு வாரம் இந்த பட்டு ஊர்ல இல்ல அப்படின்னா அவங்க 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 பிரிஞ்சிடுறாங்களே, இது தப்பாச்சே, பட்டுக்கு இது பிடிக்காத. பார்த்தா ரெண்டு பேரும் மாமியால மருமகளும் இவ்வளவு ஒரு ஒத்துமையா சமைச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி நாம இருக்கிறப்ப இப்படி இருக்க முடியும்? ஒரு கை பாத்திரலாம். இன்னைக்கு நம்மளுக்கு சரியான வேட்டை தான். என்னடி சுந்தரி, சமையல் வேலையெல்லாம் ஆயிட்டு இருக்குதாட்டுந்தது, மாமியார் மருமகளும் அவ்வளவு ஒத்துமையா சமைச்சிட்டு இருக்கீங்க. சரி, குடும்பத்துல யாரோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? உன் மருமகளோட சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்களா இல்ல உன் சாப்பாடா? ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும், நடத்துங்க நடத்துங்க. அடியே வாடி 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 வந்துட்டியா? எங்கடா ஒரு வாரமா ஆளை காணாமே, குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாமேன்னு பார்த்தா வந்து சேர்ந்துட்டேன். சரி, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? யாரோட சமையல் நல்லா இருக்குதுன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே. என் மருமக சமையல் தான் சூப்பரா இருக்கும், வேணா டேஸ்ட் பண்ணி பாக்குறியா? இல்ல இல்ல பட்டு மாமி, எங்க அத்தை செய்யற சாப்பாடு தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வீட்ல எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா? இல்லடி இல்லடி அம்மா, யாரோட சாப்பாடு உன் வீட்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டேன். இதுக்கு போய் எதுக்கு சுந்தரி அப்படி டென்ஷனா பேசுற?
நான்லாம் வந்து குடும்பத்தெல்லாம் பிரிக்க மாட்டேன், சரியா? என்னையெல்லாம் இப்படி எல்லாம் நீ தப்பா நினைக்காதாமா. அதுதான் சுந்தரி, அன்னைக்கு சமையல் போட்டியில வச்சிருந்தீங்கல்ல, நான் கூட வந்தல்ல, அதை பத்தி ஊருக்குள்ள எல்லாம் பேசிக்கிட்டாங்க. வந்து மருமக சாப்பாடு தான் சூப்பரு, மாமியார் சாப்பாடு தான் சூப்பரு அப்படின்னு எல்லாம் ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்களா? அதுதான் நான் கேட்டேன் உங்க வீட்டுல யாருக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல சுந்தரி, நான் போய் குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவேனா? அடே அப்பா, உன் நாரதர் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? ஊருக்குள்ள யார் யார் எப்படி பேசுறாங்கன்னு எனக்கும் தெரியும் பட்டு. நீ எங்களுக்குள்ள சண்டை மட்டும் முட்டலான்னு ஐடியா பண்ணாத, சரியா? அது வந்து நடக்கவே நடக்காது இந்த ஜென்மத்துல. ஆமா, எதுக்கு இதுக்கு போய் இவ்ளோ டென்ஷன் ஆவற? இப்ப யார் சாப்பாடு நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னா இப்ப என்ன? விடு விடு, பாத்துக்கலாம் விடு. ஓஹோ, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்குலாம் இதான் வேலையா? யார் வீட்டுல என்ன நடக்குது, எப்படி பேசணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நோட் பண்றத வேலையா? நீ இருக்கிற பாரு, அதுக்கு மேல நீ இன்னும் உசுப்பேத்தி விட்டுருந்துருப்ப. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறாங்க, எப்படியாவது பிரிச்சு விடணும் அப்படின்னு. அதெல்லாம் இங்க நடக்காது பட்டு. வேணும்னா ஊர்ல இருக்கிற கழுதுங்களை எல்லாம் வர சொல்லு, நான் வந்து மறுபடியும் சமையல் போட்டி வைக்கிறேன். நானா என் மருமவளான்னு பாத்திரலாம், சரியா? போய் கூட்டிட்டு வா, போ, பேசிக்கலாம். இதுதான் இந்த சுந்தரி எதிர்பார்த்தேன். பாத்தீங்களா எப்படி கலகத்தை ஏற்படுத்தி விட்டுருக்கிறேன்? அடுத்த சமையல் போட்டியில பாருங்க ரெண்டு பேர்த்தையும் நான் என்ன பண்றேன்னு. ஐயோ அத்தை வேண்டாங்க அத்தை, இந்த பட்டு மாமி ஏதோ ஐடியா பண்ணிட்டு வந்துட்டு தான் நம்மள உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்காங்க அத்தை. நம்ம ஒத்துமையா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த போட்டிகளை நீங்க வந்து ஓகே சொல்லாதீங்க அத்தை, ப்ளீஸ்ங்க அத்தை. ஏய், நீ ஏன்டி பயப்படுற? நீயா நானானு பாத்திரலாம், அவ்வளவுதான். உன் சாப்பாடு நல்லா இருக்கா, என் சாப்பாடு நல்லா இருக்குதான்னு பாத்திரலாம். இதுக்கு ஏன் போய் டென்ஷன் ஆயிட்டு இருக்கிற? அவ போய் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வரட்டும். அடுத்த எபிசோட்ல பாரு, நம்ம சமைக்கிற சமையல சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களெல்லாம் ஓடி போயிடணும். ஆமா, அவ்வளவுதான், இந்த படத்தோட கதை முடிஞ்சுது. எப்படி பாத்தீங்களா மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை மூட்டுட்டு வந்திருக்கேன்னு? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம், மாமியாலா இல்ல அந்த மருமகளோட சமையலா அப்படின்னு. ஊர் முன்னிலையில நடக்கிற அந்த சமையல் போட்டியை நீங்களும் பார்க்க தானே போறீங்க. வெயிட் வந்து பாருங்க, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.